அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி சமூக அறிவியலில் 7ஆம் வகுப்பு முதல் பருவம் புவியியலில் இரண்டாவது பாடம் நிலத்தோற்றங்கள். நிலத்தோற்றங்கள் என்ற பாடத்திலிருந்து ஒரு 50 மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நிலத்தோற்றங்கள் என்ற பாடத்தின் முக்கிய பாடக்கருத்துகள் அப்படிங்கிற வீடியோவை ஒரு முறை பார்த்துருக்கணும். பாடத்தை ஒரு முறை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வினாத்தாளுக்கு வரும்போது தான் இந்த வினாவானது எந்த பாடக்கருத்துக்கு கீழே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நினைவில் வரும். முதல் கேள்விக்கான ஆன்சர் பார்த்துடலாம். கேள்வி எண் 1, ஆற்று நீரானது செங்குத்து சரிவை கொண்ட மலை பிரதேசத்தை அரிப்பதால் உண்டாகும் நிலத்தோற்றம். வி வடிவ பள்ளத்தாக்கு. பாடப்புத்தகத்தில் ஆறு என்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆற்று நீரானது செங்குத்து சரிவை கொண்ட மலை பிரதேசத்தை அரிப்பதால் அங்கு ஆழமான வி வடிவ பள்ளத்தாக்குகளை உருவாக்குகிறது. இரண்டாவது கேள்வி, நீர்வீழ்ச்சியின் கீழ்ப்பகுதியில் குழி உறுதல் காரணமாக ஏற்படும் பெரும் பள்ளம் உட்பாய்வு தேக்கம். புத்தகத்திலேயே முக்கியமான பாடக்கருத்துக்களை ஹைலைட் பண்ணி தான் காட்டியிருக்காங்க. நீர்வீழ்ச்சியின் கீழ்ப்பகுதியில் குழிவுறுதல் காரணமாக ஏற்படும் பெரும் பள்ளம் உட்பாய்வு தேக்கம் எனப்படுகிறது. ஆறு ஒரு சமவெளி பகுதியையோ அல்லது மலையடிவார பகுதியையோ அடையும் போது படியும் படிவுகளை வண்டல் விசிறிகள் என்கிறோம். கேள்வி எண் 3, உலகிலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சி. சரியான விடை ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் கொடுத்துருக்காங்க. தென் அமெரிக்காவில் உள்ள வெனிசியா நாட்டில் காணப்படும் ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி உலகிலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சி ஆகும். வட அமெரிக்காவில் கனடா மற்றும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் எல்லையில் உள்ள நயாகரா நீர்வீழ்ச்சி மற்றும் ஆப்பிரிக்காவில் ஜாம்பியா மற்றும் ஜிம்பாப்வே நாடுகளின் எல்லையில் உள்ள விக்டோரியா நீர்வீழ்ச்சி ஆகியன முக்கிய நீர்வீழ்ச்சிகளாகும். கேள்வி எண் 4, கண்டப்பகுதியில் பெரும்பரப்பில் பரவி காணப்படும் அடர்ந்த பனிப்படலம். கண்ட பனியாறு. கேள்வி எண் 5, ஆல்ப்ஸ் மலைப்பகுதியின் பள்ளத்தாக்கு பனியாறுகள் சூழப்பட்டுள்ள பக்கங்கள் செங்குத்தானவை.
மலை அல்லது பள்ளத்தாக்கு பனியாறு. மலையிலிருந்து பள்ளத்தாக்கை நோக்கி நகரும் பனியாறு பள்ளத்தாக்கு பனியாறு எனப்படுகின்றது. முன்னர் அமைந்துள்ள ஆற்றுப்போக்குகளை பின்பற்றி பள்ளத்தாக்கு பனியாறு செல்கின்றன. இது செங்குத்தான பக்கங்களால் சூழப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டு இமயமலை பகுதி மற்றும் ஆல்ப்ஸ் மலைப்பகுதி. கேள்வி எண் 6, கூற்று மற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. முகத்துவார பகுதியில் ஆறுகளால் டெல்டாக்கள் உருவாகின்றன. கூற்று சரி. காரணம், கடல் பகுதியை ஆறு அடையும் போது ஆற்றின் வேகம் அதிகரிப்பதால் ஆற்றினால் கடத்தப்பட்ட பொருட்கள் படிய வைக்கப்படுகின்றன. காரணம் தவறு. கடல் பகுதியை ஆறு அடையும் போது ஆற்றின் வேகம் குறையும், அதனால தான் கடத்தப்பட்ட பொருட்கள் படிய வைக்கப்படும். ஆகவே கூற்று சரி, காரணம் தவறு. ஆப்ஷன் 2. கேள்வி எண் 7, எந்த ஆற்றின் பெயரின் அடிப்படையில் ஆற்று வளைவு என்ற சொல் உருவானது? மியாண்டர் ஆறு. உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதி ஆசியா மைனர், அதாவது துருக்கி என்ற நாட்டில் உள்ள மியாண்டர் ஆற்றின் பெயரின் அடிப்படையில் ஆற்று வளைவு என்ற சொல் ஏற்பட்டது. காரணம், இந்த ஆறு அதிக திருப்பங்களுடனும் மற்றும் அதிக வளைவுகளுடனும் ஓடுகின்றது. கேள்வி எண் 8, ஆற்று வளைவின் கழுத்து பகுதி சுருங்கி ஆற்றிலிருந்து துண்டிக்கப்பட்டு உருவாகும் நிலத்தோற்றம் குதிரை குளம்பு ஏரி. கேள்வி எண் 9, கண்ட பனியாறு காணப்படும் இடங்கள். அண்டார்டிகாவிலையும் இருக்குது, கிரீன்லாந்துலேயும் இருக்குது. ஸோ 1 மற்றும் 2, ஆப்ஷன் 4. கேள்வி எண் 10, ஆறு உருவாக்கும் நிலத்தோற்றங்களில் ஒன்று மியாண்டர்கள். ஆறு உருவாக்கும் நிலத்தோற்றங்களில் ஒன்று மியாண்டர்கள். ஆப்ஷனில் இருக்கிற மற்ற மூன்றும் பனியாறினால் உருவாக்கப்படும் நிலத்தோற்றங்கள். கேள்வி எண் 11, தமிழ்நாட்டில் ஆற்று வளைவுகள் காணப்படும் இடம்? கடலூர் மாவட்டத்தில் உள்ள சேத்தியாத்தோப்பு வெள்ளாற்றுப்படுகை. ஆறானது சமவெளி பகுதியை அடையும் போது நீரின் அலைதலால் ஆற்றில் வளைவுகள் தோன்றுகின்றன. ஆறு வளைந்து மற்றும் சுழன்று செல்வதால் தோன்றும் பெரிய வளைவுகள் ஆற்று வளைவுகள் எனப்படுகின்றன. உதாரணம், தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் சேத்தியாத்தோப்பு அருகே வெள்ளாற்று பகுதியில் ஆற்று வளைவுகள் காணப்படுகின்றன.
கேள்வி எண் 12, வண்டல் படிவுகளால் உருவாக்கப்படுபவை. வெள்ளச்சமவெளி, அதுவும் கரெக்டு தான். லெவிஸ் உயரணை, மூன்றுமே கரெக்டு. ஸோ இவை அனைத்தும் அப்படிங்கிறது தான் சரியான விடை. இவை வண்டல் படிவுகள் எனப்படுகிறது. இதனால் வளமான சமதள வெள்ளச் சமவெளி உருவாகின்றது. இது உயர்ந்த ஆற்றங்கரைகளை உருவாக்குகிறது. இது லெவிஸ். லெவிஸ் அப்படின்னா உயர் அணை என அழைக்கப்படுகிறது. ஆப்ஷனில் இருக்கிற லெவிஸ் அப்படின்னாலும் உயர் அணை அப்படின்னாலும் ரெண்டு ஒன்று தான். ஸோ இவை அனைத்தும் அப்படிங்கிறது தான் சரியான விடை. கேள்வி எண் 13, பனியாறுகளால் அரிபடா பாறைகளில். கேள்வி எண் 13, பனியாறுகளால் அரிபடா பாறைகளில் தோன்றும் கை நாற்காலி போன்ற ஒரு நிலத்தோற்றம். சர்க்குகள், ஆப்ஷன் 3. மலைச்சரிவில் பனி அரிப்பால் சர்க்குகள் ஏற்படுகின்றன. சர்க்குகள் என்பது பனியாறுகளால் அரிபடா பாறைகளில் தோன்றும் கை நாற்காலி போன்ற ஒரு நிலத்தோற்றமாகும். கேள்வி எண் 14, பனி உருகும்போது சர்க் நீரால் நிரப்பப்பட்டு அழகான ஏரியாக தோற்றமளிப்பவை. டார்ன் ஏரி. பனி உருகும்போது சர்க் நீரால் நிரப்பப்பட்டு அழகான ஏரிகளாக மலைப்பகுதிகளில் தோற்றமளிக்கின்றன. இந்த ஏரிகள் டார்ன் ஏரி என்று அழைக்கப்படுகின்றன. கேள்வி எண் 15, தவறான இணையை கண்டுபிடி. 4 ஆப்ஷனையும் செக் பண்ணி பார்த்துடலாம். முதல் ஆப்ஷன், ஒரு முதன்மை ஆற்றிலிருந்து பிரிந்து செல்லும் ஆறு கிளையாறு, சரிதான். இரண்டாவது ஆப்ஷனில் ஒரு ஆறு ஒரு முதன்மை ஆற்றுடன் சேருவது துணையாறு, அதுவும் கரெக்டு. மூன்றாவது, ஆறு சமவெளி பகுதியை அடையும் போது படியும் படிவுகள் உட்பாய்வு தேக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது தவறு. வண்டல் விசிறிகள் அப்படிங்கிறது தான் சரியாக இருந்திருக்கும். நாலாவது ஆப்ஷனில் ஆற்றின் பெரிய வளைவுகள் மியாண்டர்கள், அதுவும் கரெக்டு தான். ஸோ தவறான இணை அப்படின்னா ஆப்ஷன் 3, உட்பாய்வு தேக்கத்துக்கு பதிலாக வண்டல் விசிறிகள் அப்படின்னு வந்திருக்கணும். கேள்வி எண் 16, பனியாற்றின் பக்கவாட்டு மற்றும் செங்குத்து அரிப்பினால் ஆழப்படுத்துதல் மற்றும் அகலப்படுத்துதல் மூலம் உண்டாகும் நிலத்தோற்றம். யூ வடிவ பள்ளத்தாக்கு. கேள்வி எண் 17, கூற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. கூற்று, காற்றினால் மணல் ஒரு பெரும் பரப்பில் படிவது காற்றடி வண்டல் படிவுகள் எனப்படும். கூற்று சரி. காரணம், காற்று மணலை விட நீண்ட தொலைவிற்கு கடத்தி செல்கிறது. காரணமும் சரி. ஆகவே கூற்று மற்றும் காரணம் சரி, ஆப்ஷன் 3.
கேள்வி எண் 18, லேசாகவும் எடை குறைவாகவும் இருக்கும் மணல் துகள்கள் நீண்ட தொலைவிற்கு கடத்தப்பட்டு ஒரு பெரும் பரப்பில் படிவது டேஸ். காற்றடி வண்டல் படிவுகள். முன்னாடி தான் நம்ம பார்த்தோம். கேள்வி எண் 19, பனியாற்றினால் கடத்தப்படும் பெரிய சிறிய மணல் மற்றும் வண்டல் ஆகியவற்றால் படிய வைக்கப்படும் படிவுகள் மொரைன்கள். இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். பனியாற்றினால் கடத்தப்படும் பெரிய மற்றும் சிறிய மணல் மற்றும் வண்டல் ஆகியன படிய வைக்கப்படுகின்றன. இவை பனியாற்று மொரைன்கள் எனப்படுகின்றன. கேள்வி எண் 20, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சர்க்குகள் ஒன்றை நோக்கி ஒன்று நகரும்போது மாற்றமடையும் குறுகிய செங்குத்து மற்றும் சரிவான கத்திமுனை குன்றுகள் அரட்டுகள். இது எல்லாமே டெஃபினேஷன் தான், அதற்கான விளக்கங்களை மெமரி பண்ணியிருக்கணும், அவ்வளோதான். கேள்வி எண் 21, காற்றரிப்பு தனிக்குன்றுகள் காணப்படும் இடம் தென்னாப்பிரிக்காவின் கலஹாரி பாலைவனம். ஒரு தனித்து விடப்பட்ட எஞ்சிய குன்று வட்டமான தலைப்பகுதியுடன் நிற்கும் ஒரு தூண் போன்று காட்சியளிப்பது காற்று அரிப்பு தனி குன்றுகள் என்று அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு தென் ஆப்பிரிக்காவின் கலஹாரி பாலைவனத்தில் காணப்படும் காற்று அரிப்பு தனி குன்றுகள். இதான் அந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேள்வி எண் 22, அலைகளின் மோதலாலும் அரிப்பினாலும் கடலை நோக்கி செங்குத்தாக உயர்ந்து காணப்படும் கடற்கரையை அடுத்துள்ள நிலப்பகுதி டேஸ். பாறை கடல் ஓங்கல். இதுதான் பாறை கடல் ஓங்கல். கடற்கரையை அடுத்துள்ள நிலம் அலைகளின் மோதலாலும் அரிப்பினாலும் கடலை நோக்கி செங்குத்தாக உயர்ந்து காணப்படும். இவை பாறை கடலோங்கல் எனப்படும். கேள்வி எண் 23, காற்றடி வண்டல் படிவுகள் அதிகமாக காணப்படும் நாடு சீனா. கேள்வி எண் 24, பொறுத்துக. ஒவ்வொரு நீர்வீழ்ச்சியும் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். விக்டோரியா நீர்வீழ்ச்சி ஆப்பிரிக்காவில் இருக்குது. நயாகரா நீர்வீழ்ச்சி வட அமெரிக்கா மற்றும் கனடா எல்லையில் இருக்குது. பாருங்கள், வட அமெரிக்கான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வட அமெரிக்கா. ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி இதுதான் உலகிலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சி, தென் அமெரிக்காவில் இருக்குது. அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி. அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது நமக்கு பக்கத்து மாநிலமான கேரளாவில் இருக்குது. கேரளா வந்து எங்கே இருக்குன்னா ஆசியா கண்டத்தில் இருக்குது. ஸோ கண்டங்களின் பெயர்கள் தான் கொடுத்துருக்காங்க. விக்டோரியா நீர்வீழ்ச்சி ஆப்பிரிக்காவிலும், நயாகரா நீர்வீழ்ச்சி வட அமெரிக்காவிலும், ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி தென் அமெரிக்காவிலும், அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி ஆசியாவிலும் இருக்குது. சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 25, நீர்வீழ்ச்சி தோன்றுவதற்கான காரணம். மென்பாறைகள் அரிக்கப்படுதல், ஆப்ஷன் 1. கேள்வி எண் 26, வடக்கு சீனாவில் படிந்துள்ள காற்றடி வண்டல் படிவுகள் எந்த பாலைவனத்திலிருந்து கடத்தப்பட்டவை? கோபி பாலைவனத்திலிருந்து கடத்தப்பட்டவை, ஆப்ஷன் 2. இது ஒரு டைரக்ட் கொஷின் தான், உங்களுக்கு தெரியுமா பகுதியிலேருந்து அப்படி நேரடியாக எடுக்கப்பட்டிருக்கு. வடக்கு சீனாவில் படிந்துள்ள காற்றடி வண்டல் படிவுகள் கோபி பாலைவனத்தில் இருந்து கடத்தப்பட்டவை ஆகும். கேள்வி எண் 27, கடல் அலைகளின் காரணமாக செங்குத்து பாறையில் தோன்றும் வெற்றிடங்கள் டேஸ். கடற்குகைகள். கேள்வி எண் 28, ஆறு கடலை அடையும் போது ஆற்று நீரின் வேகம் குறைந்து பல பிரிவுகளாக பிரிந்து செல்வது கிளை ஆறுகள். கேள்வி எண் 29, பிறை சந்திர தோற்றத்துடன் கூடிய மணல் குன்றுகள் பர்கான்கள். கேள்வி எண் 30, பொருத்துக. ஆறு லெவிஸ், பனியாறு அரட்டுகள், காற்று பர்கான்கள், கடல் அலை காயல். கேள்வி எண் 31, கடற்குகைகளின் உட்குழிவு பெரிதாகும் போது குகையின் மேற்கூரை மட்டும் எஞ்சி நின்று தோற்றுவிப்பது கடல் வளைவுகள்.
கேள்வி எண் 32, ஒரு தனித்து விடப்பட்ட எஞ்சிய குன்று வட்டமான தலைப்பகுதியுடன் நிற்கும் ஒரு தூண் போன்று காட்சியளிப்பது. இன்சல் பர்க்குகள். ஒரு தனித்து விடப்பட்ட எஞ்சிய குன்று வட்டமான தலைப்பகுதியுடன் நிற்கும் ஒரு தூண் போன்று காட்சியளிப்பது காற்று அரிப்பு தனிக்குன்றுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இங்கிலீஷில் சொல்லும்போது இன்சல் பெர்க்ஸ், அதை தான் டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. கேள்வி எண் 33, கடல் அலைகள் மேற்கூரையை அரிப்பதால் எஞ்சி நிற்கும் சுவர் போன்ற தோற்றங்கள். கடல் தூண்கள். 34, பொறுத்துக. ஏரி ஆறுகள்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம மேட்ச் பண்ணணும். சிலிக்கா ஏரி ஒடிசாவில் இருக்குது. பழவேற்காடு ஏரி ஈஸியாக சொல்லிடலாம், தமிழ்நாட்டில் இருக்குது. வேம்பநாடு ஏரி கேரளாவில் இருக்குது. பனியாறு அப்படிங்கிறது இமயமலை. கேள்வி எண் 35, கடற்கரையிலிருந்து பகுதியாகவோ அல்லது முற்றிலுமாக பிரிக்கப்பட்ட ஆழம் குறைவான நீர்த்தேக்கம். காயல்கள், உப்பங்கழிகள், லகூன் இவை எல்லாமே தான். ஸோ இவை அனைத்தும். கேள்வி எண் 36, உலகிலேயே மிக நீளமான கடற்கரை அமைந்துள்ள நாடு. அமெரிக்காவில் இருக்குது, மியாமி கடற்கரை. அதற்கு அடுத்ததாக சென்னை மெரினா கடற்கரை, அது இந்தியாவில் இருக்குது. ஸோ சரியான விடை அமெரிக்கா. கேள்வி எண் 37, மொரைன்கள் எனப்படுபவை. பனியாற்று படிவுகள். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய டெஃபினிஷன் படிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். கேள்வி எண் 38, பின்வருவனவற்றுள் கடல் அலை அரிப்புடன் தொடர்பற்றது. சர்க். மற்ற மூன்றுமே கடல் அலை அரிப்புடன் தொடர்புடையது. ஆனால் சர்க் அப்படிங்கிறது பனியாற்றினால் ஏற்படும் ஒரு நிலத்தோற்றம். ஸோ அதுதான் ஆன்சர். கேள்வி எண் 39, உலகிலேயே இரண்டாவது நீண்ட கடற்கரை. சென்னை மெரினா கடற்கரை, ஆப்ஷன் 3. கேள்வி எண் 40, கூற்றை ஆராய்க.
முதல் கூற்று, ஒரு 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. டெல்டாக்கள் உற்பத்தி திறன் மிகுந்த பகுதிகளாகும். கரெக்டு. எல்லாம் வண்டல் படிவுகள் அதிகமாக இருக்கும். ஆகவே வேளாண்மை சிறப்பாக நடைபெறும். அதனால் உற்பத்தி திறனும் அதிகம்தான். கூற்று 2, பாலைவனத்தில் அரித்தல் மற்றும் படிய வைத்தலை ஏற்படுத்தும் முதன்மை காரணி காற்று ஆகும். இந்த கூற்றும் சரிதான். மூன்றாவது கூற்று, புவிப்பரப்பில் தொடர்ந்து ஏற்படும் அரித்தல் மற்றும் மறு கட்டமைத்தல் ஆகிய புற செயல்முறைகளால் ஏற்படுகிறது. இதுவும் கரெக்டு. நான்காவது கூற்று, சர்க்குகள் ஸ்காட்லாந்தில் காரி சர்க் என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் கரெக்டு. ஸோ 4 கூற்றுகளும் சரி, அனைத்தும் சரி என்பதுதான் விடை, ஆப்ஷன் 4. கேள்வி 41 பொறுத்துக. சேத்தியா தோப்பு, ஆற்று வளைவுகள், குதிரை குழம்பு ஏரி, அரித்தல் மற்றும் படிதல், ஆசியா மைனர், துருக்கி தான் ஆசியா மைனர்னு சொல்லுவாங்க. லெவிஸ் உயர் அணை, லெவிஸோடைய இன்னொரு பெயர் உயர் அணை. ஸோ ஆப்ஷன் 2. கேள்வி 42, பொருந்தாத ஒன்றை காண். ஓங்கல், சர்க்குகள், மொரைன்கள், அரட்டுகள். ஓங்கல் அப்படிங்கிறது தான் பொருந்தாத ஒன்று. சர்க்குகள், மொரைன்கள், அரட்டுகள்ன்றதெல்லாம் பனியாற்றினால் ஏற்படும் நிலத்தோற்றங்கள். ஓங்கல் அப்படிங்கிறது கடல் அலைகளினால் ஏற்படும் நிலத்தோற்றம். ஸோ பொருந்தாத ஒன்று ஓங்கல். கேள்வி எண் 43 பொறுத்துக. கேள்வி எண் 43 பொறுத்துக. சர்க்குகள் எங்கே இருக்குது? ஜெர்மனியில் இருக்குது. காற்று அரிப்பு தனிக்குன்றுகள் பழவேற்காடு. காற்றடி வண்டல் படிவுகள் சீனாவில் இருக்குது. உப்பங்கழிகள் பழவேற்காட்டில் இருக்குது. கேள்வி எண் 44, உற்பத்தி திறன் மிகுந்த மண் காணப்படும் இடம். டெல்டாக்கள், பாலைவனம், கடற்கரை இவை அனைத்தும். சரியான விடை டெல்டாக்கள். கேள்வி எண் 45, காளான் பாறைகள் காணப்படும் இடம். பாலைவனத்தில் தான் இருக்கும். கேள்வி எண் 46, உலகிலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள நாடு. வெனிசுலா. கேள்வி எண் 47, தமிழ்நாட்டில் குற்றால நீர்வீழ்ச்சி டேஸ் ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது. சிற்றாறு ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது.
கேள்வி எண் 48, புவியின் மேற்பரப்பில் பலதரப்பட்ட நிலத்தோற்றங்களை ஏற்படுத்தும் காரணி. நீர், காற்று, பனி இவை அனைத்தும் அப்படிங்கிறது தான் சரி. இப்போ தண்ணீர்னாலையும் புவி மேற்பரப்பில் நிலத்தோற்றங்கள் மாறுபடுது, காற்று, பனியாறு எல்லாத்தினாலையும் ஏற்படுது. ஸோ இவை அனைத்தும் அப்படிங்கிறது தான் சரி. கேள்வி எண் 49, சரியான இணையை காண். ஆறு யூ வடிவ பள்ளத்தாக்கு, பனியாறு வி வடிவ பள்ளத்தாக்கு, கலஹாரி பாலைவனம் வட அமெரிக்கா, கோபி பாலைவனம் சீனா. கோபி பாலைவனம் சீனா அப்படிங்கிற இணை தான் சரியானது. வடக்கு சீனாவில் படிந்துள்ள காற்றடி வண்டல் படிவுகள் கோபி பாலைவனத்தில் இருந்து கடத்தப்பட்டவையாகும். ஆகவே சீனா கோபி பாலைவனம் அப்படிங்கிற இணை தான் சரியானது. கேள்வி எண் 50, ஜாம்பியா மற்றும் ஜிம்பாப்வே நாடுகளின் எல்லையில் உள்ள நீர்வீழ்ச்சி டேஸ். விக்டோரியா நீர்வீழ்ச்சி. வட அமெரிக்கா கனடாவுக்கும் நாடுகளின் எல்லைகளாக உள்ள நீர்வீழ்ச்சி நயாகரா நீர்வீழ்ச்சி. சரிங்களா? ஸோ விக்டோரியா நீர்வீழ்ச்சி ஆப்ஷன் 1. இவ்வளோதான் நிலத்தோற்றங்கள் பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருந்த 50 மாதிரி வினாக்களின் விடைகளை நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு தலைப்பின் மாதிரி வினாக்களின் விடைகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.